Prabhakaran அவர்களுடைய
Velupillai Prabhakaran எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தலைவர் பிரபாகரன்
தேசிய தலைவர் அண்ணன் பிரபாகரனுடைய
மிக பிரம்மாண்டமான ஒரு போராளியா நின்னது பிரபாகரன் மட்டும்தான்.
தலைவர் ஒப்பற்ற மாவீரன் பிரபாகரனின் வீரத்தை பார்த்து வளர்ந்தவர்கள்.
பர்சனோட லைஃப் வந்து உங்களால ஒரு நாள் வாழ முடியும்னா யாரோட லைஃப் வாழணும்னு ஆசைப்படுறீங்க?
Velupillai Prabhakaran தான் வாழணும்.
நாற்பது வருடங்களா தமிழ் இனத்துக்காக போராடிய தமிழ் இனத்தோட தலைவன் தலைவர் Velupillai Prabhakaran மற்றும் விடுதலை புலிகள் போர் கால அளவில் பயன்படுத்திட்டு இருந்த ஆயுதங்களும் மட்டும்தான் பார்க்க போறோம். நீங்க இங்க பார்க்க போற ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு காலகட்டத்துல இங்க வரவங்களுக்கு போட்டோவோ வீடியோ எடுக்கிறதுக்கான அனுமதி கொடுக்கவில்லை. சில வருடங்களுக்கு பிறகு அனுமதி வழங்கப்பட்டது. இங்குள்ள ஒவ்வொரு ஆயுதத்துக்கும் ஒரு துடிப்பான கதையும் ரத்தம் கசையும் வரலாறும் உண்டு. இது இந்த வீடியோவோட கடைசி பகுதி. லாஸ்ட் வீடியோல எப்படி நாம இங்க வந்தோம்னு சொல்லியிருப்போம். அந்த வீடியோல சில முக்கியமான விஷயங்களும் காட்டியிருக்கோம். அந்த வீடியோல சொன்ன சில விஷயங்கள் சில பேர் தப்பா புரிஞ்சிருக்கீங்க. மக்கள் மத்தியில போய் வெடிச்சு சதறுன்னு சொன்னது அது பயன்படுத்தப்படும் விதத்தை பத்தி தான் பேசியிருக்கோம். மத்த யார பத்தியுமே தப்பா பேசல. புலிகளின் தாகம் தமிழீழ தாயகம்.
பாத்தீங்களா, அவங்க சுத்தி காட்டுறாங்க, இப்படி சுத்தலாமா? இங்க பார்த்தீங்கன்னா சில வண்டிகள் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் வந்துட்டு அந்த காலத்துல வெடிக்கிறதுக்கும் மற்றபடி தாக்குதல் நடத்துறதுக்கும் வேண்டி யூஸ் பண்ணிட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். ஸோ எவ்வளோ பெருசா இருக்குன்னு பாருங்க. இது வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக அடிக்கலாம். அடிக்கிற ஏரியாவே இருக்காது. அந்த மாதிரி பயங்கரமான தாக்குதல் நடத்துறதுக்கான விஷயங்கள் இதெல்லாம் வந்து எல்டிடியிலிருந்து ரிகவர் பண்ணதா. ஆ L T T weapon. So actually what is the purpose? Petrol gun. It's a very
Danger aircraft.
How many kilometer?
Twenty kilometer.
Twenty kilometre. இருபது கிலோமீட்டர்ல அளவில் வந்து இது வெடிக்கலாமா, அதாவது இது வச்சு சுடலாம்னு சொல்கிறாரு அவரு. பயங்கரமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதில் வந்துட்டு ரெண்டு பேரல் தான் இருக்குது இது பார்த்தீங்களா. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா நாலு இருக்கு. ஓ, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் சினிமாவில் அது மட்டும் இல்லாமல் கேம் விளையாடும் போது மட்டும்தான் பார்த்துருக்கோம். நேரில் வந்துட்டு முதல் முறையாக வாழ்க்கையில் பார்க்குறோம். ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓ, இதெல்லாம் நடக்குது போல. இது வந்துட்டு மல்டி பேரல் ராக்கெட் லான்ச்சர்னு சொல்கிறாங்க. இது வந்து மேட் இன் பாகிஸ்தானா, பாகிஸ்தான்லேருந்து கொண்டு வரப்பட்டது. ஸோ இது எல்டிடி. ஓகே, இது வந்துட்டு Sri Lankan army, Sri Lankan army use பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்கிறாரு. தேர்ட்டி பேரல் இது பாருங்க. இந்த மேலே வந்துட்டு இதுதான் பேரல்னு சொல்லுவாங்க. இந்த ஒவ்வொரு இதில் இருந்தும் வெடிகள் எல்லாம் வைப்பாங்க. ராக்கெட் லான்ச்சர் மாதிரி போயிட்டே இருக்கும். சூ சூ சூன்னு சொல்லி நீங்கள் சினிமாலெல்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா, அதுதான் இப்போ இது பாருங்க எவ்வளோ பெரிய வண்டி.
இங்கெல்லாம் பாருங்க, பன்னெண்டு செகண்டுக்குள்ள கிட்டத்தட்ட முப்பது பாம்பு வெடிக்க வைக்கலாமா இதுல. இந்த ஒவ்வொரு பேரல்ல இருந்தும் போவாங்க. முப்பது போட்டு அடிச்சதுக்கு அப்புறமா திரும்ப நிறைச்சி திரும்ப திரும்ப அடிச்சுட்டே இருப்பாரு. அதுக்காண்டி இங்க உட்காந்துருப்பாங்க. இந்த ஒரு வண்டி வந்து ஆறு பேர் அடங்குற ஒரு க்ரூ தான் கண்ட்ரோல் பண்ணுமா பாருங்க. இங்கெல்லாம் வந்துட்டு பாகிஸ்தான்ல எல்லாம் என்ன இதை எழுதி வச்சிருக்காங்க. பாகிஸ்தான்காரங்கிட்ட இவ்வளவு பெரிய விஷயங்கள் எல்லாம் இருக்குப்பா. இதை விட பயங்கரமான விஷயம் நம்ம ஆர்மி கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வண்டியில வந்து டிரைவிங் பண்றது இடது பக்கம் தான். ஸோ அங்கதான் டிரைவர் உட்காந்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ வர இந்த மாதிரியான ராக்கெட் லாஞ்சர்ல எல்லாமே கிட்டத்தட்ட நாற்பது பேரல் இருக்கு. இதுல முப்பதா இருக்கு இல்லையா? புதுசா இப்போ லேட்டஸ்ட் ஜென்ரேஷன்ல வந்துட்டு நாற்பது இருக்கா. நாற்பது ஒரே அடியை போட்டு அடிக்கலாமா. இது வந்து ஸ்ரீலங்கன் ஆர்மி யூஸ் பண்ணிட்டு இருந்தது. It's a grenade launcher.
Grenade launcher, forty millimeter.
ம் forty millimetre. So பாருங்க, இதுக்குள்ள இருந்து அடிப்பாங்க.
Use Sri Lankan Army.
ம்
இது L T T weapon ரெண்டு சேம் வெப்பன்.
ஓஹோ, இது பாருங்க கைஸ், அது வந்து ஸ்ரீலங்கன் ஆர்மி யூஸ் பண்ணிட்டு இருந்ததா. இது வந்து எல்டிடி அவங்க விடுதலை போராளிகள் எல்லாம் அவங்க பயன்படுத்திட்டு இருந்ததா. இதுல பார்த்தீங்கன்னா அப்படியே ரவுண்டா அடிப்போம்.
ஆறு போ.
ஆறு போம்பு இருக்குமா உள்ள. This is also grenade launcher. இங்க இருக்கிற மூணுமே ஒரே பயன்பாடுக்கு தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோமா. இதுல அப்படியே நம்ம பார்த்து அடிக்கலாம், எவ்வளோ தூரத்தில் அடிக்கலாம்னு இல்லை. இதெல்லாம் கேம் விளையாடுதாப்பா எனக்கு தெரியும். நான் நிறையா பசங்களுக்கு தெரியும் கேம் விளையாடுறவங்களுக்கு. இந்த
Is rocket launcher.
இது பாருங்க, இது வந்து சின்ன ராக்கெட் லாஞ்சரு. இதுல இருந்து சில பார்ட்டெல்லாம் மிஸ்ஸிங்காக இருக்குது. இங்கிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த காலகட்டத்தில் அவங்க பயன்படுத்திட்டு இருந்தது இதுதான் ராக்கெட் லாஞ்சர். ரொம்ப பெருசாக இருக்குது பாருங்க. இங்கிட்ட அடிக்கிறது
Made in Sweden.
Made in Sweden. உள்ளதெல்லாம் எதுவுமே இல்லைப்பா. இது பார்த்தீங்கன்னா எல்டிடி யூஸ் பண்ணிட்டு இருந்தது.
මේකෙන් ලොකු ආබාධයක් වෙනවද?
அதாவது இது வந்து சி நைன்டீன் எம்பின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வச்சிருக்காங்க.
ඕකෙන් ලොකු ආබාධයක් වෙනවද?
இது வந்து ரொம்பவே வந்து அபாயகரமான தாக்குதலுக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம். இது ஒரே ஒரு தடவை தான் யூஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறமா எடுத்து போட்டுடுமா ப்ரோ? கழட்டி
இல்ல, அப்படி அது போட்டு அது வேறு புதுசு ஒன்று தான் போடுறது.
ம் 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 ஒரு ஒரு தடவை தான் இது பயன்படுத்த முடியுமா?
ஒருக்கா தான் பயன்படுது.
கைஸ், இது போட்டேன்னா பயங்கரமான அந்த இடமே ஃபுல்லாக அழிஞ்சிடுமா. ஏன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு வெப்பன் இது. இப்போ நம்ம பார்த்தது இதுவும் சேம் தான், ரெண்டுமே எல்டிடி வெப்பன்னு சொல்கிறாங்க. நம்ம இப்போ இங்கே பார்க்குறது, இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெப்பன்ஸ் இருப்பாங்க. இது எல்லாமே வந்துட்டு விடுதலை புலிகள் பயன்படுத்திட்டு இருந்ததா. இதெல்லாம் வந்து மோடிஃபைடு வெப்பன்ஸ்னு சொல்கிறாங்க. நிறைய விஷயங்களை வந்துட்டு மாற்றிருக்காங்க அவங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்காண்டி. நிறைய விஷயங்கள் அப்கிரேட் பண்ணி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்தா தெரியும், ஷார்ட் கன் மாதிரி தான் காய்ஸ் இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு அவர் நம்பர் சொன்னார். What is the name of this gun? This gun T fifty six.
T fifty six. Yes.
Oh, T fifty சிக்ஸ்னு சொல்லிட்டு ஒரு கன்னு காய்ஸ். பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. நீங்களே நினச்சி பாருங்க, ஒரு கன்னில் வந்துட்டு சுடவும் செய்யலாம், அதே நேரத்தில் பாம்பும் வைக்கலாம். ரெண்டுமே சேர்ந்து அவங்க அட்டாச் பண்ணி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ காய்ஸ், நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு Sri Lanka ஆர்மினா மூணு பேர் பயன்படுத்துகிற மூணு பேர் பயன்படுத்துகிற ஒரு கன்னு. ஆனால் இது வந்துட்டு எல்டிடியில் வந்துட்டு ஒருத்தர் பயன்படுத்தி இது வந்து யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா டி Fifty six மூணு கன்னு அப்படியே சேர்த்து வச்சு யூஸ் பண்ணியிருக்காங்க.
Same weapon.
இது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு துப்பாக்கியில் வந்துட்டு ஒரே டைமில் முப்பது வெடிகுண்டு வெளியில் வருமா. அதே நேரத்தில் இந்த மூணு கன்னுமே வச்சு கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் தொண்ணூறு புல்லட் வெளியில் வர மாதிரி பண்ணியிருக்காங்கப்பா. பாருங்க எவ்வளோ இன்டெலிஜென்ட்டாக அவங்க இது செயல்பட்டுருக்காங்கன்னு பாருங்க. ஸோ கைஸ், இது பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு கிரினேட் ஜோ லான்ச் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் துப்பாக்கி வெடிக்க வெடி வைக்கிறதும் செம்மையாக இருக்குது, பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. So it's machine gun, machine gun.
Machine.
How many bullet? ஒரே நேரத்தில் முப்பது புல்லட் வந்து வெளியில் விடுற மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து ஸ்னைப்பரா, எல்டிடியில் யூஸ் பண்ணிட்டு இருந்தா ஸ்னைப்பர் கன்னு.
L T T.
ஆனால் no lens, yeah no lens.
Lens no.
Okay, actually இங்கே வந்துட்டு ஒரு லென்ஸ் இருக்கும், ஆனால் அது கிடையாது. ஸோ இது வந்துட்டு அமெரிக்கன் வெப்பன். ஸோ இதுவும் டி ஃபிஃப்டி சிக்ஸ் அப்படின்னு ஒரு கன்று. ஸோ இதே மாதிரி நிறைய கன்று இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஸ்னைப்பர்னு நினைக்கிறேன். This is sniper. Okay, this is training weapon.
சரி.
Train பண்ணுறதுக்கான வெப்பன்னு சொல்கிறாங்க காய்ஸ். ஆக்சுவலி காய்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஸ்னைப்பரோட இந்த பைனோகுலர் வச்சுருக்காங்க இல்லையா, இது வந்துட்டு இந்த கன்னில் கிடையாது. இது வந்துட்டு அவங்க அதுக்கப்புறமா இதில் ரெடி பண்ணி வச்சது. உள்ள நிறைய போராளிகள்லாம் வந்துருச்சுன்னா இது வந்து அப்படியே இதுக்குள்ளே இருந்து வந்து ஸ்மோக்கர் வெளியில் வரும். அப்படியே அப்படியே ஃபுல்லாக பொக்கை ஆகிடும். அப்புறம் எதுவுமே யாராலையும் பார்க்க முடியாது. அந்த டைமில் ஷூட் பண்ணி முடிச்சிடுவார். ஸோ அதுக்காண்டி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது இதுதான் A K forty seven
இது okay.
two fifty six. இங்கேயும் நிறைய கண்ணெல்லாம் இருக்குது. கத்தி இருக்குது, அவங்க யூஸ் பண்ணிட்டு இருந்த கத்தி. ஸோ கத்தி இதுக்கு மேலே வைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ கைஸ், இந்த கன்று வந்து மேட் இன் ரஷ்யன், அப்புறம் இந்த கன்று மேட் இன் சைனா. ஸோ இங்கே நிறைய எடுத்து வச்சுருக்காங்க கைஸ். இது கூட எல்டிடி வெப்பன் தான், கோயில் கன்னுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ராக்கெட் லாஞ்சர் மாதிரி அப்படியே போய் அடிக்கும், பயங்கரமான சேதாரம் உருவாக்கும். ஒன் ஃபார்ட்டி மோட்டர் பொம்முன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்குள்ளே வந்துட்டு குண்டு போட்டுட்டு அப்படியே அடிக்கிற மாதிரி தான். How many kilometre? ஆறு கிலோமீட்டரில் அப்படியே பார்த்து அடிக்கலாமா இது? சொல்லுங்க.
இந்த இந்த கண்ணால் இதுக்கு அங்கால தான் இருக்கேன் நான். நான் இங்கால இருக்கேன், இதுக்கு அங்கால விளங்காது தானே.
ஆஹா, ஆமாம்
இந்த கண்ணால் அடிக்கலாம், அங்கால இருக்காது.
ஆமாம், இது தெரியலனாலும் நம்ம பார்த்தா பார்க்காமலே அடிக்கலாம்.
ஆ அடிக்கலாம், பார்க்கலாம்.
நான் அவ்வளோ பெருசாக பயங்கரமாக வெடிக்கிறது.
அடிக்கலாம்.
ஆ ஸோ பாருங்க. ஸோ அதே மாதிரி இங்கேயும் நிறைய கன்னெல்லாம் வச்சுருக்காங்க கைஸ். முழுக்க முழுக்க கன்று மட்டும்தான் இங்கே இருக்குது.
ஸோ காய்ஸ், இது ரெண்டுமே ஒரே வெப்பன் தான். அங் ரெண்டுமே ஒரே இதுக்கு பயன்படுத்திட்டு இருந்தது. ஸோ இங்கே இருக்கிறதுலே ரொம்ப ஒரு வித்தியாசமான விஷயம் இதுதான். ஏன்னா இது அவங்க அவ்வளோ மூளை பயன்படுத்தி பண்ணியிருக்காங்க. யாருமே யோசிக்காத விதத்தில் யோசிச்சு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. ஸோ இது ஆரோ கண்ணுன்னு சொல்கிறாங்க. பார்க்க ரொம்ப வித்தியாசமாக இருக்குது பாருங்க. ஸோ இதுவும் கண்ணு, இங்கிட்டும் நிறைய இருக்குது.
போயிடுவாங்க.
ம் அதான் கைஸ், இந்த ஆரோ கண்ணை பற்றி அவர் கேட்டுருந்தார். உள்ளே இருந்து புல்லட் எல்லாம் வராதுப்பா, அம்பு தான் வரும். அம்பு வந்து அப்படியே அடிக்கிற மாதிரி பயன்படுத்தியிருக்காங்க. டெக்னாலஜி எல்லாம் எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. அந்த காலகட்டத்தில் இப்படியெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க.
கங்கைக்கு அங்கே இருக்க ஆக்களுக்கு இதால் அடித்து இதை இந்த இதுலேயே வச்சு சின்ன கேபிள் இழுத்து விடலாம்.
ஆஹா. ஓ
எதிரிகளில் தாக்க கேபிளாலேயும் அப்படி இழுத்து விட்டுட்டு வரலாம்.
Okay okay. So பயங்கரமான விஷயங்களுக்காண்டி எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறது. ஸோ கைஸ், இங்கே இருக்கிற இந்த துப்பாக்கிகள் எல்லாமே மழைக்காலமாக இருக்கட்டும், வெயில் காலம் மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்லேயும் பயன்படுத்தலாம். ஸோ அவ்வளோ மாடர்ன் வெப்பன்ஸாக அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் சைலன்சர் எல்லாம் பொருத்திருக்காங்க. சைலன்சர், சைலன்சர் போட்டால் துப்பாக்கிகள். ஸோ உள்ளே நம்ம பார்த்தோம் இல்லையா காய்ஸ், அந்த ஒரு குண்டு எடுத்து ஆமாம் இதுக்குள்ளே போட்டுடுவோம்.
அதில் அதில் கான் ஆ பிடிச்சி போட்டு கை விட்டோன்னு வெடிக்கும்.
அதுக்காண்டி பயன்படுத்துறது மோட்டார் பாம் மிஷின். ம் அதான் கைஸ், அந்த உள்ள ஒரு பின் இருக்குமா, அதில் இதில் போடும்போது அப்படியே நெருப்பு பிடிச்சி அப்படியே அடிக்குமா. ஸோ பார்க்க பயங்கரமாக இருக்குது. வெயில் பயங்கரமாக அடிக்கிறதுனால உங்களுக்கு கரெக்டாக தெரியுதான்னு தெரியல. இங்கிட்டு இருக்கிறது எல்லாமே அந்த மாதிரி மோட்டார் பாம்பு அதே மாதிரியான விஷயங்கள் தான். கையில் எடுத்துகிட்டு போய் அடிக்கிற மாதிரியான பாம்புன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கிட்டு இருக்கிறது What is this bro? This a really big one. Oh my god. Guys, இது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கன்னு.
Three oh three wins gun.
For what purpose? It's like machine gun.
Machine gun.
இது ஒரு மிஷின் கன்னு மாதிரி தான் கைஸ். த்ரீ not த்ரீன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படியே சுற்றி த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் அடிக்கலாமா. ஸோ பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருக்குது. இங்கே இருக்கிறதுல ஒரு மிகப்பெரிய கன்னுன்னு சொல்லலாம்.
உள்ள நெருப்பு ஹீட் ஆகிறபடியாக நீர் ஊற்றி பாவிக்கலாமா.
ஆ Okay okay. But உள்ள தண்ணி வச்சிருப்பாங்க, சூடு வந்து கம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காண்டி.
அப்படி ஒரு திறனுடைய ஒரு கண்ட்ரோல் படுத்துறது திறனுடைய ஒரு ஆயுதம்.
ஓகே ஓகே. இது வந்துட்டு எப்படின்னா பயங்கரமாக வெடிச்சிட்டு இருக்கும்போது இதுல இருந்து பயங்கரமான ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். அந்த ஹீட் வந்துட்டு கம்மி பண்ணுறதுக்காண்டி உள்ளே வந்து தண்ணி ஊற்றி கூல் பண்ணலாமா. அந்த காலத்தில் cooling system.
Sniper gun.
Sniper gun. So இது வந்துட்டு LTD வெப்பன்னு சொல்கிறாங்க கைஸ்.
L T T weapon.
ஸ்னைப்பர் கன்னா.
Beach.
Side.
ஓ, பீச் சைடில் எல்லாமே வந்துட்டு வச்சு அடிக்கிறதுக்காண்டி, எதிரிகள் வரும்போது அங்கேருந்து தாக்குறதுக்காண்டி இது யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இன்னொன்று இருக்குது. What is this bro?
Forty millimeter gun, the machine gun.
Forty millimetre gun, machine gun, forty millimetre machine கன்னு சொல்கிறாங்க. இதுவும் கொஞ்சம் பயங்கரமாக பெருசாக தான் இருக்குது. இதோட இங்கே forty millimetre automatic grenade launcher. இது வந்து grenade launcher, automatic grenade launcher. பயங்கரமாக இருக்குது.
இது அப்புறமே கொடுத்துருங்க.
ம் This is L T T no?
L T.
L T T. ஓ, இதெல்லாமே எல்டிடியில் இருந்தது. இதுவும் பாருங்க, இது வந்து மிஷின் கன். ஆமாம், ஹெவி மிஷின் கன். பாருங்க எப்படி இருக்காங்கன்னு. ஸோ இது வந்துட்டு ஒரு அமெரிக்கன் வெப்பன். நான் ஃபஸ்ட்டு இஸ்ராயலின்னு நினச்சேன், ஏன்னா அங்கே லாங்குவேஜ் அப்படி எழுதியிருக்கிறதுனால. ஆனால் இது வந்து அமெரிக்கன் வெப்பன். அப்படியே இங்கே கதவு திறந்து வந்தேன்னா இங்கே வந்துட்டு சில விஷயங்கள் வச்சுருக்காங்க பாருங்க. இது வந்து கன்னு. ஸோ இதெல்லாமே எல்டிடி யூஸ் பண்ணிட்டு இருந்த கன்னு தான். மிஷின் கன், மிஷின் கன் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. Machine gun, petal gun,
Metal gun. Metal gun or barrel. Yeah.
three sixty degree.
Aircraft.
Oh, three sixty டிகிரியில் அடிக்கலாமா? பயங்கரமாக இருக்கு இல்லையா? பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. அதே மாதிரி இங்கேயும் ஒன்று இருக்கு. This two are same bro, both are same.
Same, same
எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. ஸோ கைஸ் அவ்வளோ தான் இங்கே பார்க்க வேண்டியது. இங்கேருந்து நேராக நம்ம அங்கே போகிறோம். ஸோ கைஸ் இது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா, இது வந்துட்டு மேலே பறக்கிற போர் விமானங்களெல்லாம் அடிக்கிறதுக்காண்டி யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த கன்னு. ஸோ அதுக்காண்டி யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஸோ இங்கிட்ட ஒன்று இருக்குது. இது ரெண்டுமே அதுக்காண்டி தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இது கூட அதுக்காண்டி தான் கைஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். பிளெயின் மற்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அழிக்கிறதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஹோலெல்லாம் இருக்குது இதில். இது கூல் பண்ணுறதுக்காண்டி ஆன சிஸ்டமாக. ஸோ பாருங்கள், இது பாருங்க காய்ஸ் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு வரும். இது வந்து கேஸ் கன்னுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது அப்படியே வந்துட்டு எடுத்துகிட்டு போகலான்னு நினைக்கிறேன்.
L T T weapon.
ம் L T T weapon made in L T T.
Made in L T T.
ஓ, அவங்களே தயாரிச்சதா இது?
இது சின்ன வெப்பன், இது பெரிய weapon.
பெருசு, இது சின்ன வெப்பன், இது பெரிய வெப்பன்னு சொல்கிறாங்க. இது வந்துட்டு ஸ்ரீலங்கன் ஆர்மி யூஸ் பண்ணிட்டு இருந்ததா. ஸோ அவ்வளோதான் கைஸ். இங்கேருந்து அடுத்த பக்கம் போகலாம். ஸோ இதெல்லாம் பார்த்து இல்லையா, இதெல்லாமே அந்த மிசைல் வந்து அடிக்கிறது தான். This is also rocket twelve barrel
இது twelve barrel multi barrel
rocket launcher, twelve barrel rocket லான்ச்சர்னு சொல்கிறாங்க.
rocket launch. L T T.
இது இதுக்குள்ளே இருந்து பார்த்தீங்களா, one two three four five six seven eight nine ten. இதுக்குள்ளே இருந்து ஒரே டைமில் வெடிக்குமா வெடிகுண்டு. இங்கே பார்த்தா கூட பாருங்க, இதெல்லாம் ஆர்மி யூஸ் பண்ணிட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன் இல்லையாப்பா?
இல்லை,
விடுதலை புலிகள். இதெல்லாமே விடுதலை புலிகள் யூஸ் பண்ணிட்டு இருந்துன்னு சொல்கிறாங்க. ஸோ பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குப்பா இதெல்லாம். என்ன ஹைட்டு வெயிட்டு. ஸோ இங்கே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பீரங்கி இருக்குது. ஸோ உள்ள போய் பாருங்க, டேங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இது. ஆமாம். ஸோ கைஸ் இது பாருங்க. ஸோ இந்த ஒரு டேங்குக்குள்ளே எப்படி இருக்குன்னு நம்ம உள்ளே ஏறி பார்க்கலாம். பாருங்க பயங்கரமாக இருக்குது. அப்படியே இது ஸ்டெப்பெல்லாம் வச்சிருக்கு ஏறுறதுக்கு. இது மேலே இப்படி தான் இருக்கும் பாருங்க. உள்ளே போய் எம்மே ஓ இங்கெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இதுக்குள்ளதான் வச்சு அடிப்பாங்க. ஓ அங்கே அதை பார்த்து இல்லையா, அங்கே இருந்து பார்த்து உள்ள அடிப்பாங்க. பயங்கரமா. இது குண்டெல்லாம் எங்க வர வச்சிருப்பாங்க? செம்மையா இருக்கு. ஒரு டாங்குக்குள்ள இப்படிதான் இருக்கும்பா. வேற லெவல். எவ்வளோ பெருசா இருக்குன்னு பாருங்க. ஸோ குண்டு எல்லாமே இங்க இருந்து தான் போகும். உள்ள இருந்து அப்படியே வந்து இங்க இருந்து போகும். ஸோ உள்ள இந்த மாதிரி நிறைய டேங்கெல்லாம் இருக்கு. இங்கிட்டு கூட இருக்கு பாருங்க. இங்க பார்த்தீங்கன்னா இங்கேயும் இருக்கு. ஸோ எவ்வளோ பெருசாக இருக்குப்பா, பயங்கரமாக பெருசாக இருக்கு. இதுக்குள்ளே ஏற முடியுமா ப்ரோ? முடியுமா? ஸோ இதுக்குள்ளே நம்மளால் போய் பார்க்க முடியும். ஸோ பாருங்க இப்படிதான் இருக்கு உள்ள. ஓ செம்ம இல்லையா? இதான்ப்பா டேங்கு. எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்க. இங்கே ஒன்று இருக்கு. இது கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது, ஆனால் பயங்கரமாக இருக்குது. இதுதான் டி எயிட்டி நைன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ அப்படியே நம்ம அங்கிட்டு போய் மேலே போய் பார்க்கலாம். நம்ம இது பார்த்தோம் இல்லையா, இதுவும் அதே மாதிரி ஒரு சின்ன டேங்கு. ஆனால் உள்ளே ஏற முடியாதுன்னு நினைக்கிறேன். ஆமாம் உள்ளே ஏற முடியாது. கைஸ் ஒன்று ரெண்டு இருக்குன்னு தான் நான் பார்த்தோம். ஆனால் அங்கிட்டு பார்த்தா அவ்வளோ இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது. இதுக்குள்ளே ஏற முடியும்னு நினைக்கிறேன். அடைச்சி வச்சிருக்காங்க போல். ஆ ஸோ இங்கே ஒன்று, அதே மாதிரி இதோ பாரு, இங்கே ஒன்று இருக்குது, இதோ இங்கே ஒன்று இருக்குது. ஸோ இங்கேயும் இருக்கு ஒன்று.
அப்பா இதுதான் உள்ள. ஐயோ, இப்படிதான் இந்த வண்டி ஓட்டிட்டு இது எப்படி ஓட்டுவாங்கன்னே தெரியல. எப்படி இவங்களால பார்க்க முடியும்? ஓ, இந்த சைடில் ஒரு சின்னதாக ஒன்று இருக்கு இல்லையா, இதில் வழியே தான் இவங்க பார்ப்பாங்க போல. ஸோ பயங்கரமாக இருக்குது. ஏய், ஸோ இந்த ஓட்டையில் தான் இவங்க நின்று பார்ப்பாங்க. ஸோ எப்படி இருக்கு இதில் பாரு ப்ரோ, நீ தலை போட்டு பாரு. ஸோ பயங்கரமாக இருக்கு, தெரியுதா பாரு. ஸோ அவ்வளோதான் காய்ஸ். இங்கே முழுக்க முழுக்க இந்த மிலிட்ரி ட்ராங்கு, மிலிட்ரி சம்மந்தமான விஷயங்கள் தான். இது எப்படின்னா துப்பாக்கியால் சுடலாம் உள்ளே போயிடுச்சுன்னா அதுக்கு நீங்கள் காசு கொடுக்கணும். அஞ்சு புல்லட்டுக்கு எவ்வளோ ப்ரோ? ஆயிரம் ரூபாவா? அஞ்சு புல்லட்டுக்கு ஆயிரம் ரூபா. அதை வாங்கிட்டு உள்ளே போய் நீங்கள் வெடிக்கலாம். துப்பாக்கி பயன்படுத்தி சின்ன, அது ஏர் ரைஃபிள் தான், மற்றபடி ஒரிஜினலானதெல்லாம் கிடையாது. இங்கே கூட நிறைய இருக்குது, ஒன்று ரெண்டு அந்த காலத்தில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த நிறைய விஷயங்கள் எல்லாம் இருக்குது. ஹலோ, ஓ இங்கெல்லாம் தான் அந்த விடுதலை புலிகள் வந்துட்டு நடத்தின அந்த தாக்குதல் மற்ற விஷயங்கள் நடத்தின இடங்கள்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க, இங்கே இங்கே எல்லாம் தான் போர் நடந்ததாக சொல்கிற குறிப்பிட்ட இடங்கள் அதுதான் இதில் போட்டிருக்கு. இது வந்து ஆர்மி யூஸ் பண்ணிகிட்டு இருந்த ஒரு வண்டி. வண்டி பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருக்குது, ஏன்னா சின்னதாக இருக்குது. இந்த சைடு பாருங்க,
ஆறு பேர் போகலாம்.
ம் உள்ளே அப்படியே டேங்க் மாதிரியான ஒரு வண்டி, பயங்கர டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்கவே.
எப்பயும் ஓடி தெரியும், எப்பயும் இருக்கு.
ஆ ஸோ அவ்வளோதான். இதுக்குள்ளே வர்றதுக்கு நான் எவ்வளோ கொடுத்தேன் ப்ரோ? இதுக்குள்ளே வர்றதுக்கு டிக்கெட்டு ஆயிரத்தி ஐநூறா?
ஆயிரத்தி எழுநூறு.
ஆயிரத்தி எழுநூறு. ம் ஆமாம் காய்ஸ், இங்கே உள்ளே வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறுரூவா ஏதோ கொடுத்தோம். இது அந்த காலத்தில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த ஆர்மி அதில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தவங்க யூஸ் பண்ணால் ஒரு காரு சின்னதாக எல்லாமே போச்சு பாருங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ காய்ஸ் அவ்வளோதான் இந்த வீடியோ. நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க. இது இவர் நம்ம ஃப்ரெண்டு தான். இவர் நம்ம கூட வந்து நிறைய விஷயங்கள் சொல்லி தந்தாங்க. இவருக்கும் இந்த தருணத்தில் ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்குறது வரைக்கும் signing off. I mean take guys, bye bye சொல்லுங்கள் ப்ரோ. ஆக்சுவலி காய்ஸ் இந்த அக்கா tamil எடுக்கக்கூடாதா? சரி சரி சரி, thanks. இவங்க தண்ணி தந்தாங்க எனக்கு குடிக்கிறதுக்கு.